ஆத்ம வித்யா யோகாவின் ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெறும் நம் மனம் மன அமைதி திரும்பி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மன அழுத்தம் இல்லாமல் வாழணும்னா நம்ம இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டா போதும். என்னது? எதையுமே பர்சனலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. Don't react but respond. எந்த பிரச்சனையும் பிரச்சனை கிடையாது. நம்ம அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு நல்லது. அதை ரியாக்ட் பண்ணினோம்னா அந்த பிரச்சனை பெருசாகுங்கிறத அடிக்கடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம மனசு இன்னொரு மனசு ஒத்து வராது. மைண்ட் is யூனிக்கும்பாங்க. 800 கோடி மனசு இருக்குது இந்த உலகத்தில், பூமி உருண்டலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 800 கோடி மனசில் எந்த ரெண்டு ஜோடி மனசும் 100% வந்து டேலி ஆகாது. கம்பேட்டிபிலிட்டி 100% இருக்காது. அதான் யூனிக்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த ஜாதகம்லாம் பார்க்கறது, அந்த கல்யாணம் பண்ணதுக்கு மாதிரி மனப்பொருத்தம் பார்க்கறதெல்லாம் வந்தது. அதில் 10 பொருத்தத்தில் 6ஓ 7ஓ 8ஓ அப்படி இருந்தால் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க பெரியவங்கெல்லாம். ஸோ அதுக்கு கீழே இருந்தால் வேண்டான்னு சொல்லிடுறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி உள்ள சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணணும்? இந்த பிரார்த்தனையை அடிக்கடி சொன்னோம்னா நமக்கு மன அமைதியும் மனத்தில் சந்தோஷமும் உண்டாகும். இறைவா, எதை என்னால் கட்டுப்படுத்த முடியாதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் கொடு. சப்போஸ் என் குழந்தைகள் நான் சொல்கிறத முதல்ல கேட்பாங்க, வயசாக வயசாக கேட்க மாட்டாங்க. அவங்களோட மனசு என் கட்டுப்பாடில் இல்லை, அதனால் அதை அப்படியே விட்டுற முடியுமா? விட்டுற முடியாது. அதை ஏற்றுக்கொண்டோ அவங்க தப்பாக நடந்தால் அதற்கான பெஸ்ட்டை பண்ணிக்கிட்டு போகணுமே தவிர ஏற்றுக்கணும், அதான் முக்கியம். அதனோட பெஸ்ட்டை பண்ணிகிட்டு இருக்கணும், மற்றதெல்லாம் இறைவன்கிட்ட விட்டுறணும். பெஸ்ட்டை பண்ணாமல் இருக்கக்கூடாது. அடுத்தது, எதை என்னால் கட்டுப்படுத்த முடியுமோ அதை அமைதியாக கட்டுப்படுத்தும் சக்தியை கொடு. அதை பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம மனசையே நம்மளால் கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும் பொழுதோ மற்றவர்கள் மனசை கட்டுப்படுத்த முடியுமா? ரொம்ப கஷ்டம் இல்லையா? எது என் கட்டுப்பாட்டில் இருக்கு, எது என் கட்டுப்பாட்டில் இல்லை என்ற வித்தியாசத்தை காட்டிக் கொடு. அதுவே நமக்கு தெரியல. மற்றவங்க விஷயத்தில் போய் மூக்க நுழைக்கிறோம். இந்த மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட பழக்க வழக்கங்களையோ நம்ம கிட்ட எது எது கண்ட்ரோலில் இருக்கையோ அதை நம்ம விடுவதற்காக தயாராக இல்லை. இதுதான் ப்ராப்ளம். இந்த பிரார்த்தனையை கடைபிடித்து வந்தால் அமைதியிலும் சந்தோஷத்திலும் நாம் தான் ரிச்சஸ்ட்டு. இதுதான் முக்கியமான விஷயம். எது எது ஜென்ரலாக பார்த்தா எது எது என் கண்ட்ரோலில் இல்லை, மற்றவங்க என்னை பற்றி நினைக்கிறது என் கண்ட்ரோலில் இல்லை, மற்றவங்க பல விஷயங்களை நம்பிக்கை வச்சுருப்பாங்க, அது என் கண்ட்ரோலில் இல்லை, மற்றவங்களுடைய மோட்டிவ் என் கண்ட்ரோலில் இல்லை, மற்றவங்களுடைய உணர்வு உணர்ச்சி என் கண்ட்ரோலில் இல்லை. இதெல்லாம் நம்ம அப்படியே ஏற்றுக்கிட்டு அது அவங்களுக்கு கெடுதலாக இருந்தால் நம்ம உறவாயாச்சுன்னா பெஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கணும். சப்போஸ் ஃப்ரெண்ட் ஆயாச்சுன்னா எடுத்து சொல்லலாம், அப்புறம் விலகிடலாம். எது எது என் கண்ட்ரோலில் இருக்குது, என்னுடைய இன்னர் பீஸ் என் கண்ட்ரோலில் தான் இருக்குது, என்னுடைய ரிலேஷன்ஷிப் வித் அதர்ஸ் என் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ நான் என்ன நினைக்கிறேங்கிறது என் கண்ட்ரோலில் தான் இருக்குது, என்னுடைய பழக்க வழக்கங்கள் என் கண்ட்ரோலில் தான். அதெல்லாம் நல்லபடியாக வச்சுக்கணும். இறைவா நன்றி.